அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஜனவரி 25வது நாளை தான் தேசிய வாக்காளர் தினமாக நம்ம கொண்டாடிட்டுருக்குறோம். ஜனவரி 25வது நாளை தான் தேசிய வாக்காளர் தினம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து சோழர் காலத்தில் எப்படி கிராம சபை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா, குடவோலை என்னும் வழக்கப்படி. தமிழ்நாட்டில் வந்து சோழர் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி தான் கிராம சபை உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களாம். அதே மாதிரி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை வந்து நம்ம யாருமே தேர்ந்தெடுக்காமல் நோட்டாக தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த முறையை வந்து எதில் விவரிச்சிருக்கிறாங்க, எந்த சட்டத்தின் கீழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் வந்து 1961இல் சட்டத்தின் விதி எண் 49(0)ல் தான் இந்த முறையை பற்றி விவரிச்சிருக்கிறாங்க. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவர்களையும் தேர்வு செய்ய விருப்பம் இல்லை எனில் வாக்காளர்கள் மேற்கண்ட எவரும் இல்லை, NOTA, none of the above என்னும் ஒரு பொத்தானை வாக்கு இயந்திரத்தில் தேர்வு செய்யலாம். இது வந்து இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் வந்து 1961இல் தான் விதி எண் பார்த்திங்கன்னா 49(0)ல் தான் இம்முறையை பற்றி விவரிச்சிருக்கிறாங்க. Thank you.